அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وعلى الله فليتوكل المؤمنون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: உறுதியாக இறை நம்பிக்கை கொண்டோர் எல்லாம் அல்லாஹ்வின் மீதே உறுதியாக நம்பிக்கை வைக்கட்டும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை கொண்ட நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் வழங்கும் முடிவுகளை பொருந்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய பண்பு அதுதான். பொதுவாக வாழ்க்கையில் அனைவரும் ஏதேனும் ஒரு சோதனைகளை சந்தித்தே வரக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்குறோம். யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதில்ல. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு மனிதர்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு நாட்பட்ட சோதனைகள், சிலருக்கு தலைமுறை தலைமுறையான ஒரு சோதனைகள். ஆனால் எல்லா சோதனைகளுக்கும் என்ன செய்கின்றது, ஒரு தீர்வு உண்டு அப்படிங்கிறத இறைமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. இந்த உலகில் தீர்வே இல்லாமல் எந்த சோதனைகளும் இல்லை. ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அதுக்கு ஒரு முடிவு அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருப்பான், ஏற்படுத்தியிருப்பான். வாழ்க்கை பூரா பிரச்சனையாகவே அல்லாஹு தாலா ஆக்கிர மாட்டான். அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய நிலைமை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இவ்வாறு சொல்லப்படும். சோதனைகளுக்கு தீர்வாக வரும் முடிவுகளை நாம் எதுவும் செய்யணும், ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஒரு பிரச்சனை வருதுன்னா அல்லாஹ் போதுமானவன், இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியவனும் அவன் தான், எல்லாமே அவன்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு இறை நம்பிக்கையாளராக இருப்பின் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டிவிட்டு மனதார ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உள்ளவராக அந்த இறை நம்பிக்கையாளர் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அவனுடைய அந்த திருமறை வசனம் நமக்கு தெளிவான ஒரு விஷயத்தை கற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். உசாமா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. பொதுவாக எல்லா நபிமார்களுக்கும் எல்லா விதமான சோதனைகளும் வந்துச்சு, அதுக்கு ஒரு முடிவையும் அல்லாஹு தாலா கொடுத்தான். அதனுடைய விஷயங்களை சில உபதேசங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை மகளார் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க. என் மகன் உயிர் பிரியும் தருவாயில் உள்ளான், எனவே தாங்கள் வருகை தர வேண்டும் என்று செய்தியை சொல்லி என்ன செய்கிறாங்க, அனுப்புகின்றார்கள் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மகளாருக்கு என்ன செய்கிறாங்க, சலாம் கூறி அனுப்புகிறாங்க. அது மட்டுமல்லாது அல்லாஹ் வாங்கிக் கொள்வது அனைத்தும் அவனுடையதாகும், ஒவ்வொரு விஷயமும் அவனிடம் முடிவானதும் கால நிர்ணயம் நிச்சயிக்கப்பட்டதும் ஆகும் அப்படிங்கிற ஒரு செய்தியை என்ன செய்கிறாங்க, சொல்லி அனுப்புகிறாங்க. அதே போன்று இந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க, மறுமையின் கூலியை பெறும் எண்ணத்துடன் பொறுமையை மேற்கொள்வாயாக என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்புகிறாங்க. இதற்கு பின்னரும் அருமை மகளார் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்ன செய்கிறாங்க, தம்முடைய தந்தையான அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசியம் வருகை தர வேண்டும் என்று என்ன செய்கிறாங்க, திரும்ப திரும்ப வலியுறுத்தி கூறி அனுப்புகிறாங்க. தங்களது அருமை மகளாரின் வற்புறுத்தலுக்கு இணங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, தங்களது தோழர்களான Muadh ibn Jabal, Saad ibn Ubadah, Ubayy ibn Ka'b, Zaid ibn Thabit ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் ஆகியோருடன் என்ன செய்கிறாங்க, அருமை மகளார் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய இல்லத்துக்கு வந்து குழந்தையை என்ன செய்கிறாங்க, அண்ணலாரிடம் கொண்டு வரப்பட்டுச்சு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணையை உருவான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மடியில அந்த குழந்தையை அமர்த்தி கொண்டு இருந்தபோது குழந்தையின் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருந்தது. இந்த காட்சியை கண்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் வெள்ளமென வழிந்தோடக்கூடியதாக இருந்த நிலைமையில சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், என்ன இது, தாங்கள் இப்படி அழுவுறீங்களா என்று என்ன செஞ்சாங்க, ஆச்சரியத்தோடு கேட்டாங்க. அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது அல்லாஹ் தன் அடியார்களின் உள்ளத்தில் வைத்துள்ள கருணை உணர்ச்சியாகும் என்று சொன்னாங்க. மற்றொரு அறிவிப்பில் இவ்வாறு சொல்லப்படுகின்றது, அழுகை உணர்வுகளின் வெளிப்பாடாகும் என்று என்ன செஞ்சாங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள் என்பதாக மற்றொரு அறிவிப்பில் வந்திருக்கு. இது புகாரி ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் வழங்கும் முடிவுகளை பொருந்தி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை சொன்னது மட்டுமல்லாமல் அன்பின் வெளிப்பாடாக அந்த அழுகைகள் வருகின்றது. அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளார் தமது தந்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தால் துஆ செய்து ஏதேனும் மாற்றம் நிகழும் என்று எண்ணி மீண்டும் மீண்டும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அழைச்சாங்க அப்படிங்கிறத வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்றாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மகளாரிடம் கூறிய அறிவுரைகள் அல்லாஹ்வின் முடிவை ஏற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிறத தான் என்ன செஞ்சாங்க, சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. ஏன்னா வாழ்க்கையில எல்லா மனிதர்களுக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளும் வரும். அதற்குண்டான ஒரு தீர்வு, அதற்குண்டான ஒரு பகரத்தை அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், இந்த அடியார்களுக்கு வச்சிருக்கிறான். அதுல முழு நம்பிக்கையாக நீங்க இருந்தால் நிச்சயமாக அது என்ன செய்யும், சில மாற்றங்களையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய ஹதீஸுகளையும் பார்க்கிறோம். அதே போன்று உறுதியான இறை நம்பிக்கையாளர் அல்லாஹ்வின் மீதே முழு நம்பிக்கை வைக்கட்டும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்ட அந்த திருமறை வசனத்தையும் நாம் பார்க்கிறோம். அத்தகைய நற்பண்பாளர்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி இது போன்ற இன்னும் சில உபதேசங்கள் இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ், அதை நாளைய தினம் பார்ப்போம். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பக்குவத்தை நம் அனைவருக்கும் தந்து நாம் வாழும் காலங்களில் நமக்கு எந்த ஒரு இழப்புகள் வந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும், எந்த சூழ்நிலைகளிலும் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி அல்லாஹ் தான் என்ன செய்கிறான், அல்லாஹ் வழங்கக்கூடிய முடிவுகளை நாம் பொருந்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் போதுமானவன் என்கின்ற அடிப்படையில் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி வாழக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.